கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. சூப்பரான மாப்பிள்ளை வந்து பார்க்குறாங்க. தரகர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஆனால் இவங்கள்ட்ட பணம் காசுலாம் நிறையவே இருக்குது, ஆனால் பைக்கில் தான் சிம்பிளாக தான் இந்த பையன் வந்து இருப்பாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, இந்த காலத்தில் இவ்வளோ பொறுப்பாக வந்து பணம் காசை வந்து எங்கே செலவு பண்ணணும் எது செலவு பண்ணணும் தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டுங்க. அந்த பையனுக்கு ஒரு வாட்டி பிடிக்கலன்னு சொல்லிட்டா எப்போதுமே வந்து வேண்டாம் தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ரம்யா வந்து கேட்குறாங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தால் ரொம்ப நல்லது தான், மனசுக்குள்ளே எதையுமே வச்சுக்க மாட்டாப்புல, எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி பையன் தான் தேவை. அப்போ தான் இவங்க நாளடைவில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவுன்னு வந்துச்சுன்னா கூட பேசி தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாப்பிள்ளையே வந்து ஃபைனல் பண்ணிடுங்க, அந்த மாப்பிள்ளைகிட்ட வந்து நான் சொல்லிடுறேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ரம்யாவால் எதுவுமே சொல்ல முடியல. சூப்பர் சம்மந்தியமா, எங்களுக்கு சூப்பரான ஒரு வரனை வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நம்ம ரம்யாவோட அப்பா வந்து பேசுகிறாங்க. சம்மந்தின்னு சொல்கிறீங்களே, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எனக்கு மட்டும் இன்னொரு புள்ள இருந்திருந்தா கண்டிப்பாக அந்த பையனுக்கே நான் ரம்யா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல ரம்யா வந்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னா ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நீங்கள் அமைச்சு கொடுக்குற வாழ்க்கை எனக்கு பொருத்தமாக தான் இருக்கும். மாப்பிள்ளையை நீ பார்த்து பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லல, நீங்கள் தீபாவோட அம்மா, நீங்கள் எனக்கும் தான் அத்தை அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தி வந்து செம்மையாக வந்து மறைக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி விஸ்வநாத்தும் வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ரியாட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க அந்த இடத்துல ரம்யா. உடனே வந்து ரியா வந்து பேசுகிறாங்க, அந்த மாப்பிள்ளையோட நம்பரை வாங்கு, நம்பரை வாங்கினா பேசலாம்ல, நீ டேரெக்டாக வந்து பேசுகிற. வீட்டில் எல்லாரும் கேட்டாங்க உங்களை பிடிச்சிருக்கான்னு கேட்டு, ஆனால் எனக்கு உங்களை சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, நீங்களே வந்து இந்த நிச்சயதார்த்தத்தை ஏற்பாடு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனில் வந்துடாதீங்க கலந்துக்காதீங்கன்னு சொல்லிடுனோன்னே சூப்பர் ஐடியாவாக இருக்கே. தரகர்கிட்ட ஃபோன் அடிச்சு அப்படியே வந்து நம்பர் வந்து வாங்கிக்கிறாங்க நம்ம ரம்யா. ஒரு பக்கம் கார்த்தி வந்து அவங்க அப்பாட்ட வந்து பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து தரகர்கிட்ட வந்து ஃபோன் அடித்து இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இதனால தான் நான் ரமேஷ்னு ஒரு நபர்கிட்ட வந்து பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம் நான் பேசி முடிச்சிட்டேன், அவர் வேறு யாருமே இல்லை, என்னோட நண்பர் தான். அப்படியா தம்பி, அப்போ நான் என் பொண்ணை நல்ல விதமாக பார்த்துப்பாங்க, உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்க, நல்ல பையன், எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான், ஆனால் அவன் கோவக்காரன், இது மாதிரிலாம் பேசிக்கிட்டே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது ரம்யாவுக்கு இது மாதிரி பையன் தான் கரெக்டு. ஏன்னா ரம்யா கோவத்தை வந்து அடக்கணும்னா இந்த பையன் தானே வந்து ஆகணுங்கிற மாதிரி சூப்பராக யோசிக்கிறாங்க. தம்பி கரெக்டான ஜோடியை தான் வந்து நீங்கள் வந்து என் பிள்ளைக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி விஸ்வநாத் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ரம்யா வந்து ரியா சொன்னபடியே தரகட்டேருந்து ஃபோன் நம்பரை வாங்கிட்டு அப்படியே அந்த மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க.
உடனே வந்து அந்த இடத்துல வந்து கால் பண்ணுறாங்க நம்ம ரம்யா. உடனே வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க ரமேஷ், கார்த்தியோட ஃப்ரெண்டு. அட்டன் பண்ணி முடித்தோடனே அப்படியே கேஷுவலாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. யார் நீங்கள், புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தரகர் வந்திருந்தார், நீங்கள் யாருங்க சொல்லவே இல்லை, நான் வந்து ரம்யா. அப்படியாங்க, என் பேர் ரமேஷ் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரோட எழுத்து ஸ்டார்டிங்கில் வந்து ஆறு ஆறுங்கிற மாதிரி தான் வந்திருக்கு அந்த இடத்துல. இதை நினச்சி தான் வந்து ரமேஷே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இவ தானே ரம்யா, நம்ம நண்பர் கார்த்தி வந்து சொன்ன பொண்ணே இவங்க தானே, எப்படி இருந்தாலும் நீ என்னை பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன், உனக்கு நான் எப்படி ஆப்பு வைக்கிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு அப்படின்னு சொல்லும்போது, ஏய் பேசுடி பேசு, எடுத்தோன்னே எப்படி பேசுறதுன்னு தெரில, கார்த்தி வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் இவரே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவியா, இப்பயே சொல்கிறீ அப்படின்னு சொல்லி ரியா வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. நீங்கள் வந்து என்னை பொண்ணு பார்க்கறதுக்கு நாளைக்கு வரக்கூடாது. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஏன் உங்களை பொண்ணு பார்க்கணும், எனக்கு ஒன்றுமே தெரியலையேங்கிற மாதிரி கார்த்தி சொல்லி கொடுத்த மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரம்யா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னடா அது இப்படி பேசிகிட்டு இருக்காரு, இல்லைங்க தரகர் வந்து உங்கள் ஃபோட்டோ தான் காட்டினாங்க, எல்லாரும் மத்தியிலையும் வந்து உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன், ஆனால் எனக்கு உங்களை சுத்தமாக பிடிக்கல. சரிங்க சொல்லிட்டீங்களே, இனிமேட்டு நாளைக்கு அந்த தசப்பக்கம் கூட வரமாட்டேன்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. முன்னாடி பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி தான் இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி இவரும் வந்து சம திட்டம் அதிரடியாக போட்டு ரம்யா வந்து வீழ்த்த போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.